Hi students, next நம்ம பார்க்க போறது என்னன்னா டைமென்ஷன் அனாலிசிஸோட சம்ஸ் தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? டைமென்ஷன் அனாலிசிஸ்ல இருந்து சம்ஸ் எப்படிலாம் வரும், எந்தெந்த மாடல்ல வரும், அதை எப்படி நம்ம சால்வ் பண்ண போறோம் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற மெத்தட் அந்த டைமென்ஷன் அனாலிசிஸ்லயே நம்ம பார்த்திருந்தோம், எது எதுக்கெல்லாம் இதை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது. ஒரு சிஸ்டம்ல இருந்து இன்னொரு சிஸ்டம்க்கு மாற்ற முடியும் நம்ம சொல்லியிருந்தோம், எப்படி மாத்தலாம் அப்படிங்கிற பேஸ் பண்ணி ஒரு சம்ஸ் பார்க்கலாம். ஓகேங்களா? கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். The value of gravitational constant G in M K S system. M K S systemல, அதாவது M K S அலகு முறையில G ஓட வேல்யூ என்னன்னு கொடுத்திருக்காங்க, six point six seven into ten power minus eleven newton meter square kg power minus two அப்படின்னு நம்ம கொடுத்திருக்காங்க. What will be the its value in C G S? C G S அலகு முறையில இதோட மதிப்பு என்ன, C G S அலகு முறையில இதோட மதிப்பு என்ன அப்படிங்கிறது தான் கொஸ்டினா கேட்டிருக்காங்க. நமக்கு நமக்கு நாலு ஆப்ஷன்ஸ் வந்து இருக்கு. ஓகேங்களா? எப்படி இதை சால்வ் பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல நம்ம வந்து இதை இதோட டைமென்ஷனா கண்டுபிடிச்சிடலாம். இதோடது கிராவிடேஷனல் கான்ஸ்டன்டோட டைமென்ஷனா கண்டுபிடிச்சிடலாம். நம்ம ஒண்ணு இதுல இருந்து சால்வ் பண்ணலாம், இந்த ஒரு யூனிட்ல இருந்தே சால்வ் பண்ணலாம், இல்ல நமக்கு கிராவிடேஷன் கான்ஸ்டன்ட்டுக்கான ஃபார்முலா தெரிஞ்சா அதுல இருந்து சால்வ் பண்ணலாம். நான் இந்த ஒரு யூனிட்ல இருந்தே சால்வ் பண்றேன், ஜஸ்ட் கவனிங்க. Newton metre square kg power minus டூன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்ப மீட்டர் கேஜிங்கிறது எஸ்ஐ யூனிட் தான், நியூட்டனும் எஸ்ஐ யூனிட் தான். பட் நியூட்டனையும் in terms of kg metre இந்த மாதிரி செகண்டுக்கு மாத்தணும்னா எப்படி மாத்தலாம்? நியூட்டன்ங்கிறது ஃபோர்ஸோட யூனிட். ஆமாங்களா? ஃபோர்ஸோட யூனிட். ஃபோர்ஸ் எப்படி நம்ம எழுதலாம்? Mass into acceleration. மாஸோட unit M, இதுக்கு பதிலாக நான் எழுதுறேன் நியூட்டனுக்கு பதிலாக எம். ஆக்சலரேஷனை வந்து நம்ம என்னன்னு எழுதலாம் அப்படின்னா வந்து என்னது, L T power minus two நம்ம எழுதுவோம். ஆமாங்களா? மாஸ் வந்து இன் டேர்ம்ஸ் ஆஃப் யூனிட்ல எழுதும் போது கேஜி, டைமென்ஷன்ல எழுதும் போது எம், யூனிட்ல எழுதும் போது கேஜி. ஆக்சலரேஷனோட யூனிட் என்னன்னா metre second power minus two into இங்க ஒரு metre square into kg power minus டூன்னு இருக்கு. இப்போ நம்ம இதை சால்வ் பண்ணோம் அப்படின்னா கேஜி பவர் மைனஸ் டூ, இங்க கேஜி பவர் பிளஸ் ஒன், அப்ப kg power minus one. Next என்னது இருக்கு? எம், இங்க ஒரு எம் ஸ்கொயர், இங்க ஒரு எம், அப்ப மல்டிப்ளை பண்ணும்போது எம் கியூப்னு நமக்கு கிடைக்கும். Next S power minus two. இதுதான் இதோட யூனிட். நம்மளோட யூனிட் வந்து டைமென்ஷன் கன்வெர்ட் பண்றதுக்கு ஏத்த மாதிரி கன்வெர்ட் பண்ணிட்டேன். இதுல இருந்து நம்ம டைமென்ஷன் எடுக்கிறோம். எதோட டைமென்ஷன்? கிராவிடேஷனல் கான்ஸ்டன்டோட டைமென்ஷன் எடுக்கிறோம் அப்படின்னா கேஜினா நம்ம என்ன எழுதுவோம்? மாஸ் வருது. மாஸ் வந்து M, M power minus one, மீட்டர்ங்கிறது length, L power plus three, எஸ்ங்கிறது time, T power minus two அப்படின்னு நம்ம டைமென்ஷன் எடுத்தாச்சு. இதுதான் முதல் ப்ராசஸ். என்ன கொஸ்டின் கொடுத்துருக்காங்களோ அதுக்கான டைமென்ஷனை முதல்ல நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? நான் வந்து ஒரு மெத்தட்ல கண்டுபிடிச்சிருக்கேன். நீங்க ஆக்சுவலா வேற இதுல கண்டுபிடிக்கலாம்னா நமக்கு ஜிக்கான ஃபார்முலா தெரியும். F equal to G M one M two by R square. அப்ப இந்த ஆர் ஸ்கொயர் இங்க போச்சுன்னா F R square divide by M one M two equal to G. அப்ப இந்த ஃபார்முலால இருந்து இந்த ஃபார்முலா ஃபோர்ஸ்க்கான டைமென்ஷன் ஆறுங்கிறது வந்து டிஸ்டன்ஸ், அப்ப எல் ஸ்கொயர் நம்ம யூஸ் பண்ணுவோம். எம் ஒன் எம் டூங்கிறது ரெண்டு மாஸ் தான், அப்ப எம் ஸ்கொயர்னு கீழே யூஸ் பண்ணுவோம். இதை யூஸ் பண்ணி நம்ம சால்வ் பண்ணாலும் நமக்கு சேம் இதே தான் வரும். நீங்க செக் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் மெத்தட் இதோட முடிஞ்சுது. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் இதுல அப்படின்னா, நம்ம ஏற்கனவே தெரியும் ஃபார்முலா என்னது, N one into M one L one T one power வந்து X Y Z equal to N two into M two L two T two power X Y Z. ஓகேங்களா? நம்ம அந்த யூனிட் தான் நம்ம மாத்த போறோம். ஓகேங்களா? அதோட டைமென்ஷன் அதே தான் இருக்கும். அது சென்டிமீட்டர் இருந்தாலும் சரி மீட்டரா இருந்தாலும் சரி, அது லென்த்னா அதோட டைமென்ஷன் எல்லாம் தான் இருக்க போகுது. ஓகேங்களா? அப்ப அவன் எதுல இருந்து எதுக்கு மாத்த சொல்றாங்க, எம்கேஎஸ்ல இருந்து சிஜிஎஸ்க்கு. சிஜிஎஸ்ல நம்ம இதை எழுதணும் அப்படின்னா எப்படி எழுதலாம்? இந்த ஒரு யூனிட்டை பர்டிகுலரா நம்ம எப்படி எழுத முடியும்? கேஜிக்கு பதிலா கிராம், மீட்டருக்கு பதிலா சென்டிமீட்டர், செகண்டுக்கு பதிலா செகண்ட். அப்ப gram power minus one centimetre cube second power minus டூக்கு மாத்த சொல்றாங்க. என்ன சொல்றேன்னு புரியுதா? இந்த ஒரு கொஸ்டின் என்ன கேக்குறாங்கன்னு, இப்படி இருக்கிறத இப்படி மாத்துங்க அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. அப்ப நான் இதை யூஸ் பண்ண போறேன், கவனிங்க. M L T power minus two. N one நமக்கு தெரியும், என் டூ நமக்கு தெரியாது. என் ஒன்ங்கிறது நியூமெரிக்கல் வேல்யூ அவங்க கொடுத்துருக்காங்க. என் டூங்கிற numerical value in terms of எதுல கண்டுபிடிக்க சொல்றாங்க, dyne centimetre square centimetre square gram. இங்க டைனுங்கிறது ஒண்ணும் இல்ல, நியூட்டனோட சிஜிஎஸ் யூனிட்டுக்கு பேரு டைம், டைன் சாரி, மீட்டருக்கு வந்து சென்டிமீட்டர்னும் கேஜிக்கு நம்ம கிராம்னு கொடுப்போம். ஓகேங்களா? வேற எதுவும் இல்ல, அது சிஜிஎஸ்ல அதோட யூனிட்ஸ் தான், அதுக்கு தான் மாத்த சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நம்ம இப்ப சால்வ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் என் டூ தான் நமக்கு தேவை அப்படின்னா எம் ஒன் பை இங்க N one into M one by M two பவர்ல என்ன இருக்கு, X. Next L one by L two power Y, T one by T two power Z. ஓகேங்களா? T one by T two பவர்ல Z. Next நம்ம இதுல என்ன பண்றோம்னா வேல்யூஸை சப்ஸ்டியூட் பண்ணணும். ஓகேங்களா? நமக்கு என் டூவோட வேல்யூ தெரியும், என்னது, சாரி என் ஒன்னோட value six point six seven into ten power minus eleven numerical value. Mass one எந்த சிஸ்டம்ல இருந்து எந்த சிஸ்டமுக்கு கன்வெர்ட் பண்ண சொல்றாங்கன்னு பாருங்க. இருக்கிறது வந்து கேஜில இருக்கு, கேஜில இருக்கா கிராம்ல இருக்கா? மாஸ் வந்து நம்ம எதுல எழுதுவோம், ஃபர்ஸ்ட் சிஸ்டம்ல கேஜி, அப்ப கேஜி தான் ஒன் கேஜி. அதை எதுக்கா மாத்த சொல்றாங்க, கேஜிக்கா மாத்த சொல்றாங்க. பட் அதை கிராம்ல தான் நம்ம இங்க மாத்தி ஆகணும். ஒன் கேஜின்னு அப்படியே எழுத முடியாது. ஒன் கேஜில எத்தனை கிராம் இருக்கு, டென் பவர் மைனஸ் த்ரீ கேஜின்னு எழுதலாமா, ஒன் கிராம். ஓகேங்களா? செகண்ட் சிஸ்டம்ல கிராம்ல தான் நம்ம எழுதணும். ஆமாங்களா? அப்ப அந்த கிராம வந்து கேஜியா மாத்தணும்னா டென் பவர் மைனஸ் த்ரீ. இதுக்காக தான் அந்த ஒரு டேபிள் நான் படிக்க சொன்னேன். Femto, pico, nano, micro, milli, centi இந்த ஆர்டர் இருந்திருக்கும்ல, டென் பவர் மைனஸ் பிப்டீன்ல இருந்து டென் பவர் பிளஸ் பிப்டீன் வரைக்கும். ஓகேங்களா? அந்த ஒரு டேபிள படிச்சிருந்தீங்கன்னா நம்ம இதுக்கு எழுதுறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் லென்த் ஒன் கேஜி, அதே மாதிரி இங்க ஒன் மீட்டர் அப்படிங்கும் போது கீழே ஒன் மீட்டர் எப்படி எழுதலாம்? இன் டேர்ம்ஸ் ஆஃப் சிஜிஎஸ்ல வந்து சென்டிமீட்டர்னு தான் வரும். ஆமாங்களா? சென்டிமீட்டர் எப்படி மீட்டர்ல எழுதுறது? Ten power minus two metre. Second இங்க one second by one second தான். ஓகேங்களா? இங்க மேலே என்னது பவர்ல என்ன இருக்கு? எக்ஸுக்கு பதிலாக நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம்? மாஸோட டைமென்ஷன் இந்த இடத்துல மைனஸ் ஒன். ஓகேங்களா? மாஸோட டைமென்ஷன் மைனஸ் ஒன், லென்த்தோட டைமென்ஷன் பிளஸ் த்ரீ, டைமோட டைமென்ஷன் மைனஸ் டூ. ஓகேங்களா? டைமோட டைமென்ஷன் வந்து my minus two. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இது வரைக்கும் நீங்க முதல்ல காப்பி பண்ணிக்கங்க. நான் நெக்ஸ்ட் ரப் பண்றேன், ஏன்னா இடம் பத்தாது, மீதி வந்து நம்ம சால்வ் பண்ணணும். ஓகேங்களா? அது வரைக்கும் எழுதிக்கங்க. நெக்ஸ்ட் இதுல இருந்து அப்படியே மேலே எழுதுறேன், ஜஸ்ட் நோட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் நான் இதை வந்து சால்வ் பண்ண போறேன். இப்ப மைனஸ் ஒன். இப்ப நம்ம சால்வ் பண்ணும்போது இது மேல வந்து அந்த டென் பவர் மைனஸ் த்ரீ மேல வந்து என்னவாகும்? இந்த சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் அப்படியே இருக்கும். Six point six seven into ten power minus eleven. Ten power minus three மேல வந்தா டென் பவர் பிளஸ் த்ரீ, பவர்ல என்ன இருக்கு? மைனஸ் ஒன். அப்ப டென் பவர் மைனஸ் த்ரீ ஆகுமா? டென் பவர் மைனஸ் த்ரீ மேல வந்தா டென் பவர் பிளஸ் த்ரீ, மறுபடியும் மேல ஒரு மைனஸ் ஒன் இருக்கு பவர்ல. அப்ப மைனஸ் ஆ மல்டிபிள் பண்ணும்போது டென் பவர் மைனஸ் த்ரீயாவே ஆயிடும். இன்ட்டு இங்க என்ன இருக்கு? டென் பவர் மைனஸ் டூ மேல வந்தா டென் பவர் பிளஸ் டூ, அதுக்கு பாசிட்டிவ் கியூப் இருக்கு, அதாவது பிளஸ் த்ரீ இருக்கு, கியூப் பண்ணும். அப்ப டூ கியூப் பண்ணோம்னா பவர்ல இருக்கும்போது கியூப் பண்ணும்போது ஜஸ்ட் மல்டிப்ளை பண்ணுவோம். Three into two six, ten power six. இது just one second one second cancel ஆயிடும். ஓகேங்களா? இங்கேயும் கேஜி கேஜி கேன்சல் ஆயிடும், மீட்டர் மீட்டர் கேன்சல் ஆயிடும், அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகே, இப்போ இதை நம்ம சால்வ் பண்ணா இதுதான் நமக்கு வர வேண்டிய அந்த ஒரு பர்டிகுலர் இதுக்கு நம்ம மாத்திட்டோம். ஓகேங்களா? இப்போ நம்ம சால்வ் பண்ணும்போது பிளஸ் சிக்ஸ் மைனஸ் த்ரீ நமக்கு என்ன தெரியும்? பிளஸ் த்ரீ கிடைக்கும். ஆமாங்களா? இதை சால்வ் பண்ணா இங்க வந்து ten power minus eleven, minus eleven plus three, அப்ப நமக்கு என்ன கிடைக்கும்? டென் பவர் மைனஸ் எயிட்னு கிடைக்கும். அப்ப six point six seven into ten power minus eight dyne centimetre square gram power minus two அப்படிங்கிறது தான் இதோட ஆன்சர். ஓகேங்களா? புரிஞ்சுதுங்களா? ஜஸ்ட் இந்த மாதிரிலாம் ஒரு சிஸ்டம்ல இருந்து இன்னொரு சிஸ்டம்க்கு மாத்தணும். நெக்ஸ்ட் இதே மாதிரி வேற சம் பார்க்கலாம் அப்படின்னா இந்த கொஸ்டினுக்கு வந்து எது ஆன்சர்? இதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட் இதே மாதிரி வேற சம்ஸ் பார்க்கணும் அப்படின்னா கொஸ்டின்ஸ் கொடுத்துருப்பாங்க, நியூட்டனை டைனாக மாற்றுக. இந்த நியூட்டன் டைன் நம்ம சொல்லியிருந்தோம்ல, அந்த நியூட்டனை டைனா மாத்தினா எப்படி கிடைக்கும்? அதாவது one newton equal to how much of dyne அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் இருக்கலாம். ஓகேங்களா? ஒரு நியூட்டனை வந்து எப்படி டைனா மாத்தலாம் அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இதே மாதிரி தான் நியூட்டனோட டைமென்ஷன் ஃபார்முலா, நியூட்டன்ங்கிறது ஃபோர்ஸ், ஃபோர்ஸோட dimension formula mass into acceleration வரும். மாஸ்னா M, acceleration L T power minus two நமக்கு கிடைக்கும். இது அதோட டைமென்ஷன் ஃபார்முலா.
ஓகேங்களா? அல்லது நம்ம நெக்ஸ்ட் என்னது டைனுக்கு வந்து இதுல எப்படி மாத்தோம்? டைனுக்கு இதே தான் டைமென்ஷன் ஃபார்முலாவா இருக்கும். ஓகேங்களா? டைமென்ஷன் ஃபார்முலா எப்படியுமே மாறாது, யூனிட் மாதிரி தான் மாறப்போகுது. அப்ப டைனா மாத்தும் போது நம்ம என்ன பண்ணணும்? இதுல வந்து மாஸ்ல வந்து இதுல யூஸ் பண்ணுவோம் கேஜி, எல்ங்கிறது வந்து மீட்டரு, டைம் பவர் அதாவது செகண்ட் பவர் மைனஸ் டூன்னு இருக்கும். ஆமாங்க தானே? K G metre second power minus two. அதுல இருந்து எதுக்கு மாத்த சொல்றாங்க? Gram centimetre second power minus டூக்கு மாத்த சொல்றாங்க. ஓகேங்களா? அதுதான் டைன். டைனோட வேல்யூ இது. இது வந்து நியூட்டனோட வேல்யூ. அதே மாதிரி மெத்தட்ல நம்ம சால்வ் பண்றோம் அப்படின்னா நமக்கு எப்படி தான் கிடைக்கும்? ஒன் நியூட்டனுங்களா? ஓகேங்களா? அப்ப N two equal to N one பதிலாக ஒன் தான் இந்த இடத்துல இருக்கும். எம் ஒன் எம் ஒன் வந்து கேஜில இருக்கு. அதை நம்ம எதுக்கு மாத்த போறோம்? கிராமுக்கு மாத்த போறோம். ஓகேங்களா? இப்ப நம்ம பார்த்தா அதே மெத்தட் தான், கேஜி இன்ட்டு கிராம். அப்ப டென் பவர் மைனஸ் த்ரீ. ஓகேங்களா? அதாவது one ten power minus three K G. Next metre, மீட்டருங்கிறது one metre, இங்க சென்டிமீட்டர் போது ten power minus two metre. ஓகேங்களா? இந்த டைனுங்கிறது வந்துட்டு சிஜிஎஸ் ஓட யூனிட். ஓகேங்களா? சிஜிஎஸ் ஓட சிஸ்டத்துல இருக்க அந்த ஒரு பர்டிகுலர் யூனிட் தான். ஓகேங்களா? அதனால அந்த சிஜிஎஸ்க்கு தான் மாத்திட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் செகண்ட் செகண்ட் நம்ம கேன்சல் ஆயிடும். ஓகேங்களா? ரெண்டுலயுமே செகண்ட் தான், அது கேன்சல் ஆயிடும், அது பிரச்சனை இல்லை. இப்ப நம்ம மேல கொண்டு வரும்போது டென் பவர் பிளஸ் த்ரீ, இது மேல வந்தா டென் பவர் பிளஸ் டூ. அப்ப என்ன வரும்? நம்ம N two equal to ten power plus five டைன்னு கிடைக்கும். ஆமாங்களா? டென் பவர் பிளஸ் ஃபைவ். அப்ப மீனிங் என்னது? என் டூக்கு பதிலா என் டூவோட வேல்யூ என்னது? டென் பவர் பிளஸ் ஃபைவ்னு நமக்கு கிடைச்சிருச்சு. அப்ப one newton equal to ten power five dyne இந்த மாதிரி நம்ம எழுதலாம். இதே வந்து அப்ப ஒன் டைன் ஈக்குவல் டுன்னு கேட்டாங்கன்னா ஒன் டைன் ஈக்குவல் டு நியூட்டன்ல கேட்டாங்கன்னா இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா வந்திருக்கும். நமக்கு டென் பவர் மைனஸ் ஃபைவ் நியூட்டன் கிடைக்கும். ஓகேங்களா? அவ்வளவுதான். இந்த மாதிரி இந்த மெத்தட்ஸ்ல டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் சம்ஸ் வந்து நமக்கு கேட்கலாம். நெக்ஸ்ட் ஹோமோஜெனிட்டின்னு ஒரு கண்டிஷன் பார்த்துருப்போம்லப்பா, அதாவது பரிமாணங்களின் ஒரு படித்தான நெறிமுறை. ஹோமோஜெனிட்டின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவோம், தமிழ்ல பரிமாணங்களின் ஒரு படித்தான நெறிமுறை. அதை யூஸ் பண்ணி எப்படி சம் சால்வ் பண்றது அப்படிங்கறத பார்க்க போறோம். கொஸ்டின் என்னன்னு கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். விங்கிறது வெலாசிட்டி ஆஃப் your particle. ஓகேங்களா? Velocity of your particle is depends on டைமை டிபெண்ட் பண்ணி இருக்குன்னு சொல்லிருக்காங்க. எந்த மாதிரினா இந்த ஒரு ஈக்குவேஷனை கொடுத்து வெலாசிட்டிக்கான ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்படி ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துட்டு இதுல இருந்து ஏபிசி அண்ட் டியோட டைமென்ஷன்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கறத கேட்டிருக்காங்க. பரிமாணங்கள் எப்படி இருக்கும்? விங்கிற ஒரு திசைவேகம் வந்து காலத்தை சார்ந்து இருந்துருந்துச்சுன்னா ஏபிசிடியோட பரிமாணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கேக்குறாங்க. ஓகேங்களா? இதுல இருந்து ஹோமோஜெனிட்டி கண்டிஷன் படி என்னது, நடுவுல பிளஸோ மைனஸோ இருந்தா அதுல இருந்து ஈக்குவல் நம்ம எழுதிக்கலாம். அதே மாதிரி இந்த ஈக்குவேஷனுக்கு இந்த பக்கம் இருக்கிறதுக்கும் அது ஈக்குவல். ஓகேங்களா? இப்ப ஃபர்ஸ்ட் கண்டிஷன் படி நம்ம எப்படி எழுதலாம்? We equal to ஏன்னு எழுதலாங்களா? இது யாருக்கே சந்தேகம் இருக்கா? We equal to ஏன்னு நம்மளால எழுத முடியும் டைமென்ஷன் படி பார்த்தோம்னா. அப்ப வெலாசிட்டிங்கிறது விங்கிறத அவங்க வெலாசிட்டின்னு கொடுத்துட்டாங்க, திசை வேகம்னு கொடுத்தாங்க. திசை வேகத்தோட டைமென்ஷன் அது L T power minus one.
அதுதான் ஏவோட டைமென்ஷன். ஓகேங்களா? ஏவோட டைமென்ஷன் இப்ப நம்ம கண்டுபிடிச்சாச்சு. L T power minus one. ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஓகேங்களா? இந்த ரெண்டு ஆப்ஷனுமே வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப இது ரெண்டுமே வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பி ஈக்குவல் டு நான் பிடின்னு எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? ஏன்னா தனித்தனியா காமனா தானே இருக்கு. நீங்க we equal to இந்த இடத்துல ஏன்னு எடுத்து, அதாவது பிடி ஈக்குவல் டு ஏன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா ஏக்கும் பிக்கும் சேம் டைமென்ஷன் தான். நான் இப்படி எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? பிக்கு பதிலாக நம்ம என்ன எழுதலாம்? L T power minus one equal to பியோட வேல்யூ நமக்கு தெரியணும். டியோட டைமென்ஷன் டி தான். ஓகேங்களா? அப்ப டிங்கிறது டைம் தானே. அப்ப அது டைமென்ஷன் டி தான். இது இந்த பக்கம் வந்தா டிவைட் பை டின்னு வரும். அப்ப டிவைட் பை டி மேல போனுச்சுன்னா L T power minus one into T power minus ஒன்னு கிடைக்கும். அப்ப B equal to L T power minus two, L T power minus two. இந்த ஒரு ஆப்ஷன் மட்டும் தான் இருக்குது. இதை மறுபடியும் L T power minus one இருக்கு. அப்ப இதுதான் ஆன்சரா இருக்க முடியும். நெக்ஸ்ட்டுக்கும் செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மூணாவதுக்கும் நாலாவதுக்கும் ஒரு வேளை இது ரெண்டுலயும் சேமா இருந்தா மறுபடியும் மூணாவது செக் பண்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? மூணாவதும் செக் பண்ணி பார்த்துடலாம். நெக்ஸ்ட் சிக்கானதை கண்டுபிடிக்க சொல்றாங்க. சிக்கு முன்னாடி டி ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். இங்க பாருங்க, டி பிளஸ் டி இருக்கு. பிளஸ் ஓ மைனஸ் ஓ பண்றதா அதுக்கு என்னது சேம் டைமென்ஷன் தான் இருக்கும் தெரியும். அப்ப டியோட டி ஈக்குவல் டு டின்னு எழுதலாம். அப்ப டியோட டைமென்ஷன் ஈக்குவல் டு டி. ஓகேங்களா? டியோட டைமென்ஷன் வந்து இதுக்கு ஈக்குவல் டு, அப்ப டிங்கிறது நாலாவதா தான் இருக்கு. அப்ப அந்த நாலாவதா இருக்க வேல்யூ இங்க டி கரெக்டா வருது. மூணாவதா இருக்கிறத செக் பண்ணோம்னா நம்ம எப்படி எழுதலாம்? பி ஈக்குவல் டு நம்ம இந்த டேர்ம்ஸ்லாம் எழுத தேவையில்ல, சி டிவைடட் பை டின்னு எழுதிக்கலாம் அல்லது டின்னு எழுதிக்கலாம். இந்த C divide by D plus டின்லாம் நீங்க எழுத தேவையில்ல. ஏன்னா டிக்கும் டிக்கும் சேம் டைமென்ஷன் தான். நம்ம இந்த இடத்துல டைமென்ஷன் தான் கண்டுபிடிக்க போறோம். அப்ப சி டிவைட் பை நான் டின்னு எழுதிக்கிறேன். ஓகேங்களா? அப்ப நமக்கு சி தான் வேணும்னா we into டின்னு வரும். வெலாசிட்டிக்கு வந்து L T power minus one. டிங்கிறது என்னதுப்பா? வெலாசிட்டி வந்து L T power minus one. டிங்கிறது வந்து டியோட டைமென்ஷன் என்னது? டி. ஓகேங்களா? டியோட டைமென்ஷன் என்ன நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம்? டின்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்ப டி பிளஸ் டியும் மைனஸ் டியும் கேன்சல் ஆயிட்டு எல் மட்டும் வரும். அதுதான் சியோட டைமென்ஷன். ஓகேங்களா? அப்ப ஏவோட dimension L T power minus one, பியோட dimension L T power minus two, சிக்கானது L, டிக்கானது D. ஓகேங்களா? அப்ப இது ஒண்ணுதான் வந்து கரெக்டா வருது, மத்த எதுவுமே வந்து கரெக்டா வரல. அப்ப இந்த ஒரு பர்டிகுலர் தான் ஆன்சர். அப்ப டைமென்ஷன் அனாலிசிஸ்ல இந்த ஒரு ஹோமோஜெனிட்டி கண்டிஷன், பரிமாணங்களின் ஒரு படித்தான நெறிமுறையை எப்படி நம்ம பயன்படுத்தணும், இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் அந்த ஃபைனல் மெத்தட், அதாவது ரொம்ப முக்கியமான மெத்தட் நான் சொல்லியிருப்பேன். அதாவது ஒரு ஒரு குவான்டிட்டிக்கு இன்னொரு குவான்டிட்டிக்கு இருக்க அந்த ஒரு ரிலேஷனை கண்டுபிடிக்கிறது. ஓகேவா? இதை வச்சு அதோட எப்படி இருக்கும், அதோட டைமென்ஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கறத கண்டுபிடிக்கிறது. அதுக்கு எப்படி கொடுத்துருப்பாங்க? ஒரு ரெண்டு இல்லைன்னா மூணு இதை கொடுத்துட்டு ஒரு பர்டிகுலர் வேல்யூவோட டைமென்ஷன் கேட்பாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? இங்க எதுக்கு கேட்கறாங்க? மாஸ், நிறையின் பரிமாணத்தை தான் கேட்கறாங்க. நிறையின் பரிமாணத்தை கணக்கிட சொல்றாங்க. எதை வச்சு?
ஃபோர்ஸ், வெலாசிட்டி, டைம், அதாவது விசை, திசைவேகம் மற்றும் காலம், இதுங்களை வச்சு அடிப்படையா வச்சுக்கிட்டு நிறையோட பரிமாணத்தை கணக்கிட சொல்றாங்க. எதோட கணக்கிட சொல்றாங்களோ அதை நம்ம எந்த பக்கம் வச்சுக்குவோம்? லெஃப்ட் சைடு வச்சுக்குவோம். நிறை மாஸ் ஈக்குவல் இந்த பக்கம் என்ன இருக்கு? Force, velocity and time. நம்ம என்ன பண்ணுவோம்? பவர்ல எக்ஸ் ஒய் இசட் வந்து நேம் பண்ணிக்கலாம். ஏபிசி அல்லது எக்ஸ் ஒய் இசட் இது ஒன்று நேம் பண்ணிக்கலாம். முதல் ஸ்டெப். ரெண்டாவது ஸ்டெப் இதோட டைமென்ஷன்ஸை சப்ஸ்டியூட் பண்ணணும். மாஸோட டைமென்ஷன் என்னது? எம் தான். ஓகேங்களா? ஃபோர்ஸோட டைமென்ஷன் மாஸ் இன்டு ஆக்சலரேஷன் வரும். M L T power minus டூன்னு வரும், பவர் எக்ஸ். வெலாசிட்டி வந்து எல் டி பவர் மைனஸ் ஒன்னு வரும், பவர் ஒய். டைம் வந்து டிஏ தான். ஓகேங்களா? பவர் இசட். ஓகேங்களா? இது ரெண்டாவது ஸ்டெப். மூணாவது ஸ்டெப் என்னது? நம்ம பவர்ஸை ஈக்குவேட் பண்ணணும். ஆமாங்களா? ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரியே பவர்ஸை ஈக்குவேட் பண்ணணும். பவர்ஸை ஈக்குவேட் பண்ணும்போது முதல்ல எம்மோட பவர்ஸை நான் ஈக்குவேட் பண்றேன் அப்படின்னா இந்த பக்கம் எம் இருக்கு, அப்ப ஒன். பவர்ல எதுவும் இல்லைன்னா மீனிங் என்னது? ஒன்னு அர்த்தம். ஜீரோனா ஜீரோன்னு மென்ஷன் பண்ணிருப்பாங்க. ஓகேங்களா? ஒன் ஈக்குவல் டு இந்த பக்கம் எம் எங்க இருக்கு? இந்த ஒரு இடத்துல மட்டும் தான் இருக்கு. பவர்ல என்ன இருக்கு? எக்ஸ். அப்ப எக்ஸோட வேல்யூ ஒன் முடிஞ்சு போச்சு. நெக்ஸ்ட் எல்க்கு பார்க்கலாம். எல் இந்த பக்கம் இல்ல, அப்ப ஜீரோ. எல்க்கு பார்க்கலாம். எல் வந்து இந்த பக்கம் ஜீரோ ஈக்குவல் டு இங்க எல் என்னது? எக்ஸ் இருக்கு, பவர்ல எக்ஸ், இங்க பவர்ல ஒய், அப்ப பிளஸ் ஒய். இது வந்து ரெண்டாவது ஈக்குவேஷன். மூணாவது ஈக்குவேஷன் என்ன இருக்கு? மூணாவது வந்து எம் எல் முடிச்சாச்சு, அப்புறம் டி தான் இருக்கும். ஆமாங்களா? டி இருக்கும். டி இந்த பக்கம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இந்த பக்கம் இல்ல, ஜீரோ. இந்த பக்கம் டி பவர்ல மைனஸ் டூ இருக்கு, அப்ப மைனஸ் டூ எக்ஸ். இந்த இடத்துல பார்க்கும்போது வேற எங்கேயாவது டி இருக்கா? மைனஸ் டூ எக்ஸ், இங்க மைனஸ் ஒய், மறுபடியும் இங்கேயும் இருக்கு பிளஸ் இசட். அப்ப மூணுமே இருக்கு. இப்ப மூணு ஈக்குவேஷன் கிடைச்சிருச்சு. இப்ப இதுக்கு மேல என்ன பண்ணணும் அப்படின்னா இதோட வேல்யூஸ் அதுல போய் சப்ஸ்டிட் பண்ண வேண்டியதுதான். ஏன்னா நமக்கு எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்னு கண்டுபிடிச்சாச்சு. ஓகேங்களா? அப்ப எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்னுங்கும் போது zero equal to one plus ஒய்னு நமக்கு கிடைக்குது. அப்ப ஒய்யோட வேல்யூ என்னன்னு கிடைக்கும்? பிளஸ் ஒன் இந்த பக்கம் வந்தா மைனஸ் ஒன். அப்ப ஒய்யோட வேல்யூ மைனஸ் ஒன்னு கண்டுபிடிச்சாச்சு. நெக்ஸ்ட் இதுக்கு வரலாம். ஜீரோ ஈக்குவல் டு எக்ஸோட வேல்யூ நமக்கு தெரியுமாப்பா? ஒன்னு மைனஸ் ஆஃப் ஒய்யோட வேல்யூ மைனஸ் ஒன்னு பிளஸ் இசட். இதை நம்ம சால்வ் பண்ணோம்னா minus two minus into minus plus one plus Z. அப்ப இதை நான் அப்படியே சைட்ல இந்த பக்கம் எழுதுறேன். மைனஸ் டூ பிளஸ் ஒன் நமக்கு என்ன கிடைக்கும்? Zero equal to minus one plus Z. அப்ப இசட் ஈக்குவல் டு பிளஸ் ஒன்னு நமக்கு கிடைக்கும். இப்ப எக்ஸ் எக்ஸ் ஒய் இசட்டோட வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு. அதாவது எக்ஸ் ஒய் இசட்டோட வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு. இதை ஜஸ்ட் அதில் போய் சப்ஸ்டிட் பண்றோம். என்ன நமக்கு கிடைக்கும்? மாசம் வந்து நம்ம எப்படி எழுதலாம்? ஃபோர்ஸோட பவர்ல என்ன இருக்கு? எக்ஸ் இருக்கு. அப்ப எக்ஸ் பவர்ல ஒன் தான் இருக்கு. நெக்ஸ்ட் வெலாசிட்டி, வெலாசிட்டியோட பவர்ல என்ன இருக்கு? ஒய். ஒய்யோட வேல்யூ என்னன்னு கண்டுபிடிச்சிருக்கோம்? Minus one. அப்ப we power minus one. Next T பவர்ல என்ன இருக்கு? இசட், இசட்டோட பவர்ல பிளஸ் ஒன். அப்ப டி பிளஸ் ஒன். ஓகேங்களா? இங்கெல்லாம் பிளஸ் இருக்கு. இதனால இதனால மீனிங் என்னது? அந்த இடத்துல பிளஸ் இருக்கிறதா இருக்கும். இந்த பேஸ் பண்ணி ஏதாவது ஆப்ஷன்ஸ் இருக்கான்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் எஃப் பவர் எல்லாத்துலயுமே எஃப் சேமா தான் இருக்கு. அப்ப நெக்ஸ்ட் இதை பாருங்க, வி, அங்க V power minus one, V power minus one ரெண்டு ஆப்ஷன்ல இருக்கு. ஓகேங்களா? V power minus one. Next T power plus one, T power plus one இதுல மட்டும் தான் இருக்கு. இதுல டி பவர் மைனஸ் ஒன் இருக்கு. அப்ப இது மட்டும் தான் ஆன்சரா இருக்க முடியும். ஓகேங்களா? இப்படிதான் வந்து ஒரு மூணு குவான்டிட்டிஸோட வச்சு ஒரு குவான்டிட்டியோட டைமென்ஷன் ரிலேஷன் இப்படிதான் நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? அப்ப இந்த ஒரு பர்டிகுலர் மெத்தட் தான். இதே வந்து சில இதுல வந்து இந்த மாதிரி நம்ம சப்ஸ்டிட் பண்ணாலே ஆன்சர் கிடைச்சிருச்சு. சில கொஸ்டின்ஸ்ல வந்து இந்த மாதிரி சப்ஸ்டிட் பண்ணா ஆன்சர் கிடைக்காது. ஏன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்கும். ஒரு ஈக்குவேஷன்ஸ் தான் மறுபடியும் கிடைக்கும். ஒருவேளை அந்த மாதிரி வந்துச்சுன்னா அந்த ரெண்டு ஈக்குவேஷன்ஸையும் நீக்கல் முறையில சப்ஸ்டிடியூஷன் மெத்தட் நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? அதாவது நீக்கல் முறையில வந்து நம்ம சால்வ் பண்ண ரெண்டு ஈக்குவேஷன் நம்ம சால்வ் பண்ணோம்ல. நார்மலா ரெண்டு ஈக்குவேஷன் இருக்கு. X plus two y equal to three, two x plus y equal to four, இந்த மாதிரி ஏதோ ஒரு ஈக்குவேஷன் கிடைச்சிருக்கு அப்படின்னா இதை நம்ம எப்படி சால்வ் பண்ணுவோம்? ஜஸ்ட் சேமா வர மாதிரி மேல ஏதோ ஒரு ஈக்குவேஷன் வந்து ஒரு படி இதை நம்ம டூவால மல்டிபிள் பண்ணோம்னா இங்க டூ எக்ஸ் வந்துடும், அங்க ஃபோர் ஒய், அங்க சிக்ஸ். சைன்ஸை மாத்தி நம்ம கேன்சல் பண்ணிட்டு ஏதோ ஒரு பர்டிகுலர் வேல்யூ கண்டுபிடிப்போம்ல, அந்த மாதிரி கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா? அந்த அளவுக்கு டிஃபிகல்ட்டா போகாது. ஜஸ்ட் இந்த மாதிரி சப்ஸ்டிட் பண்ணாலே உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிடும். ஓகேங்களா? இவ்வளவு வந்து டைமென்ஷன் அனாலிசிஸ் சொல்லலாம். அந்த ஒரு மூணு மெத்தட் தான். இதை தவிர வேற ஏதாவது கொஸ்டின்ஸ் வருமானா கொஸ்டின்ஸ் எந்த மாதிரி இருக்கும்னா ஒரு பர்டிகுலர் குவான்டிட்டிஸ் கீழே கொடுத்துட்டு ரெண்டு ரெண்டா கொடுத்துட்டு கீழே இருக்க எந்த ரெண்டு குவான்டிட்டியோட டைமென்ஷன் சேமா இருக்கு, எந்த ரெண்டு அளவோட பரிமாணங்கள் சமமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்க. ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி வேகம்க்கும் திசை வேகம்க்கும் சம பரிமாணங்கள் தான். ஏன்னா வேகம்ங்கிறது வந்து தொலைவு பை காலம்னு வரும், இடப்பெயர்ச்சி அதாவது திசை வேகம்ங்கிறது இடப்பெயர்ச்சி பை காலம்னு வரும். ரெண்டுமே distance by time, displacement by time, length தான் குறிக்கும். அப்ப லென்த் பை டைம் தான் வரும். அப்ப L T power minus two தான் அதுக்கு வரும். அதே மாதிரி வேற என்ன குவான்டிட்டிஸ் இருக்கு அப்படின்னா வந்து யங்ஸ் மாடுலஸுக்கும் யங்ஸ் மாடுலஸ் ரிஜிடிட்டி மாடுலஸ் நம்ம பார்க்கும்போது அதுல தெரியும், அதுல ஒரு ரெண்டு குவான்டிட்டிஸ் வரும். ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கும். இல்லைன்னா எது வேற மாதிரி எப்படி கொஸ்டின் இருக்கலாம்னா எதுக்கெல்லாம் வந்து டைமென்ஷன் இல்ல, நம்ம பார்த்த மாதிரி அந்த திரிபுங்கிற குவான்டிட்டிக்கு டைமென்ஷன் இல்ல, தலக்கோணம் திண்ம கோணம்னு பார்த்திருப்போம். அதாவது solid angle, plane angle and solid angle, strain. ஓகேங்களா? இங்கிலீஷ்ல சொல்லணும்னா ஸ்ட்ரெயின், இந்த மாதிரி குவான்டிட்டிஸ்க்குலாம் டைமென்ஷன் இல்ல. இல்ல கீழே இருக்க எந்த ஒரு பேருக்கு வந்து சேம் டைமென்ஷன் இல்ல அப்படின்னு கேட்கலாம். சேம் டைமென்ஷன் இருக்குன்னு கேட்கலாம், சேம் டைமென்ஷன் இல்லைன்னு கேட்கலாம். கொஸ்டினை கரெக்டா நம்ம படிச்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ற மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து சிம்பிளான கொஸ்டின்ஸ். இது ஜஸ்ட் கொஞ்சம் அதோட நெக்ஸ்ட் மெத்தட்ஸ்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு மூணு வகையான மெத்தட்ஸ்ல இருந்து சம்ஸ் வரும். நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம எதை பத்தி பார்ப்போம்னா எரர்ஸை வச்சு சம்ஸ் பார்க்கலாம். ஓகேங்களா? டைமென்ஷன்ஸ்ல இந்த மாதிரி மூணு மெத்தட்ஸ் தான் இருக்கு. இதை வச்சு நீங்க நிறைய கொஸ்டின்ஸ் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க.
நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல வந்து எரர்ஸை பேஸ் பண்ணி சம்ஸ் பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.
T N P S C TET, TET நியமன தேர்வு, P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.